ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்து கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி சட்டுன்னு ஒரு முட்டை Gravy வெறும் பத்தே நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு கடாயில் ஆயில் சேர்த்திட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திட்டு ரெண்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி வந்து சேர்த்திக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு நல்லா வந்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வெந்து வந்ததும் இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், half tablespoon garam masala சேர்த்திட்டு இந்த Gravy க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து இந்த பச்சை வாசனை வந்து போகணும். ஆயிலே வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த Gravy க்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வைக்கிறேன். அதே பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மசாலா எல்லாமே கலந்து நம்மளுக்கு Gravy வந்து திக்காகி வரும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஆறு முட்டை வந்து வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை பார்த்திங்கன்னா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்திக்கலாம். முட்டை சேர்த்திட்டு ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மசாலா எல்லாமே வந்து முட்டை கூட சேர்ந்து வெந்து வரணும். ரொம்பவே ஈஸியாக வந்து நம்ம செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் தூவி இறக்கணும் அப்படின்னா Muttai gravy வந்து ரெடி ஆகிடும்.